Give me that f***ing here.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the
நம்ம இந்த ஷோக்கு ஏன் பூமர்னு பேர் வச்சோம்?
நம்ம பூமர், அதனால பூமர் பேர் வச்சோம்.
சரி, நம்ம அதுக்கு முன்னாடி போவோம்.
ஓகே.
நம்ம ஒரு படம் பார்த்துட்டு வந்தோம்.
வீர தீர சூரன். ம்.
ம் நேத்தே போக வேண்டியது.
அப்படியே கையை கையெல்லாம் அப்படியே முறுக்கேறி போய் இருக்குது.
ம் சூப்பரான படம்.
ம், நல்ல படம்.
கிட்டத்தட்ட தூள் விக்ரம் மாதிரி ஒரு படம்.
ம், மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காப்புல.
ம் எஸ் ஏ அருண்குமாரும் நல்லா ஸ்க்ரீன் பிளே எழுதி பல இடத்துல வந்து ஒரு அட்ரினல் ரஷ் எல்லாம் கொடுத்து நல்லா இருந்தது.
ம், ஓகே. ம்
ஜிவி மியூசிக்கும் நல்லா இருக்கு. எஸ்ஜே சூர்யா, விக்ரம், அப்புறம் அந்த சுராஜ், மூணு இதில் எல்லாருமே ஒரு இதில் எஸ்டாப்ளிஷ்.
ம் அப்படியே வலை வலை பேச்சு மாதிரியே ஆகிப்போச்சு.
ஆமா சரி, இதெல்லாம் பார்க்க போறோம், படத்துக்கு பார்க்க போறோம். எங்க திருவான்மியூர்ல பார்க்க போறோம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டாயிரம் பேர் கூடக்கூடிய பொதுக்குழுவுக்கு எதுக்கு சாலையில், அதுவும் இன்னைக்கு பத்தாவது பரீட்சை நடக்கிற நாள்.
தற்குறிகள் படையெடுத்து சென்றார்கள் சாலையில். ஆமாம். பத்தாவது பரீட்சை நடக்கிற நாள் அன்னைக்கு தற்குறிகள் இது மாதிரி போயிட்டு உன்னெல்லாம் மண்டபத்துக்குள்ளேயே சேர்க்க போகிறதில்ல, எதுக்கு ரோட்டை பிளாக் பண்ணிக்கிட்டு பத்தாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க ஸ்கூலுக்கு எக்ஸாம் எழுத போகிறத தடுத்துக்கிட்டு ஏன் இந்த வேலை?
ம் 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 ம்
ம், பேசுறதெல்லாம் வந்து ராமாயணம், விடிய விடிய ராமாயணம் பேசிட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பா நானாங்கிற மாதிரியான கதையாக இருக்குது.
இல்லை, நம்ம திருப்பி வருவோம். ஏன் இந்த ஷோக்கு பூமர்னு வச்சோம்னா நம்ம பூமர் மாதிரி பேச போறோம், ஆனா வித் ஃபேக்ட்ஸ் பேச போறோம்ன்றதை விடுங்க.
ம் ம் ஒரு அரசியல் கட்சி த தொடங்கி இருக்கிற
தொடங்கியிருக்கேன், உனக்கு கொஞ்சமாவது இருக்கா?
கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா? ஏதாவது வாயில ஏதாவது வரப்போகுது.
ம் ஏதாவது இப்படிதான் நேத்து ம்
அதாவது இல்லை சொல்ற மென்டல் விஜய் அவர்களே, மட தவெக தலைவர் அவர்களே அப்படின்னு பேசினா நல்லா இருக்குமா?
ம்
இல்லை, நம்ம இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா பேசக்கூடிய வகையில தான் இந்த கட்சி தொடங்குனதுல தொடங்கி தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குது. நாமெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். கட்சி தொடங்கிட்ட ஒழியுது, எவன் எவனோ கட்சி தொடங்குறான், நீயும் தொடங்கிட்டு போ, பத்தோட பதினொன்னா இருந்துட்டு போ, அது பிரச்சனை கிடையாது, நீ எதையாவது பண்ணிட்டு போ நீ.
ஆட்சி கூட வா. ம்
ஆனா எதுக்கு இப்படி வந்து ஒளரி கொட்டி உன் படத்தையே எங்களால பார்க்க முடியல? இதுல நீ வந்து நேரா வந்து தத்துவம் எல்லாம் பேசுற, உன் படத்துல எவனாவது எழுதி கொடுக்குற வசனத்தை கூட உன்னால ஒழுங்கா சொல்ல முடியாது, வாயை திறந்து சொல்ல முடியாது, பான் பராக் போட்ட மாதிரி பேசுவ நீ.
ம் ம் இல்ல, எனக்கு என்னன்னா ஒரு சந்தோஷம், பேச்சு வாக்குல bro Modi bro.
ம் Modi bro Modi ப்ரோன்னு சொல்லிட்டா சும்மாப்பா, amitshah ப்ரோன்னு சொல்லும் பார்ப்போம் உனக்கு.
இல்ல, A A D M K B J P alliance confirm ஆயிடுச்சான்.
modi யை விட ஸ்ட்ராங் amitshah இல்லைங்க. இந்த அதிமுக அவனுங்களுக்கு என்னங்க, அவனுங்களுக்கு என்னங்க, அவனுங்க பேச வேண்டியதை நாம உட்காந்து அவனுங்க சார்பா பேசிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
டிவிகே விஸ் டிஎம்கே அப்படின்னு சொன்னா அதிமுக என்னடா வெட்டி இந்த நாட்டுல கேட்க வேண்டிய ஒரு இது இருக்குல்ல, கடமை இருக்குல்ல, அதை அதிமுக காரன்ல கேட்கணும், நாம வந்து கேட்க வேண்டியிருக்கு பாருங்க.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சு திண்டுக்கல்ல இடைத்தேர்தல் வந்தப்போ அந்த ஆளு தைரியமா வந்து நின்னாரு இல்ல, புதுசா ஒரு சின்னத்தை வாங்கிட்டு வந்து நின்னாரு இல்ல.
ம்
உனக்கு அவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா ஈரோடு கிழக்கு தேர்தலில் வந்து நின்று இருக்கணும்ல, டெபாசிட் போயிடும் அப்படின்னு தெரிஞ்சதுல ஓடி போன.
ம்
அப்படிப்பட்ட நீ வந்து மேடையில வந்து உன்னுடைய ரசிகர்கள் ஒரு ரெண்டாயிரம் பேரை கூட்டி வச்சுக்கிட்டு வீர வசனம் பேசுறதுல யாருக்கு என்ன பிரயோஜனம்? அந்த வசனத்தையும் ஒழுங்கா பேச மாட்டேன்ற. ஏதோ ஒரு இங்கிலீஷ் கவிதை சொன்ன, கரெக்டு, அது எழுதுன ஒரு வேற யாரோ அவன்.
அது ஒண்ணும் இல்ல. வந்தார்கள் வென்றார்கள் மதன் எழுதினார்ல, அது வந்து இங்கிலீஷ்ல வந்து மென்மே கோ மென்மே கம்.
ஓகே. ம் ம்
அதோட ஆத்தர் கூட இது சொல்ல தெரியலன்னா நீ எதுக்கு சொல்ற இல்லையா?
ம்
எதையாவது சொல்லிட்டு கீழே அப்துல் கலாம்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊர்ல, இதை அப்துல் கலாம் சொன்னார்.
இது இது உனக்கு இந்த வசனத்தெல்லாம் எழுதி கொடுத்த ராஜ்மோகன் ஒரு மடம், அது யூடியூப் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அவன் எழுதி கொடுத்தான், அவன் ஒரு எழுதி கொடுத்தான்னு சொல்லிட்டு அவன் வாய் பேசுறிய, உனக்கு கொஞ்சமாவது இதெல்லாம் அவன் ரீசெக் பண்ணிக்கணும். அவன் தான் எழுதி கொடுத்தான், அவன் தப்பு தெரியுது, உனக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது. அவன் எழுதி கொடுத்ததை அப்படியே படிக்கிறிய, கொஞ்சமாவது உனக்கு வந்து ஏதாவது சென்ஸ் இருக்குதா? உன்னை வந்து ஒரு தலைவன்னு சொல்லிட்டு தேர்தலில் நாளைக்கு வந்தனா இன்னைக்கு உனக்கு முன்னாடி கை தட்டுறவன் ஃபுல்லா மட தற்கொலை, அது எங்களுக்கு நல்லா தெரியும். அவன்லாம் கையை தட்டிட்டு போயிடுவான். நாளைக்கு எலெக்ஷன் சொல்லிட்டு ரோட்டுக்கு வந்தனா சாதாரண பொதுஜனம் பார்ப்பான், அவன் உன்னை காரி துப்ப மாட்டானா? seeman எவ்வளோ இடத்துல காரி துப்பி முகத்துல எச்சில் வழிந்துக்கிட்டு போயிருக்கிறான். அவனெல்லாம் பார்த்து கூட நீ திருந்த மாட்டியா?
இல்லைங்க, மைக் எது கண்டுபிடிச்சாங்க?
மைக்கு வந்து நான் பேசுறேன்னா அது கொஞ்சம் நிறைய பேருக்கு நல்லா சவுண்டாக கேட்கணும்னு கண்டுபிடிச்சானுங்க.
ம் அதுக்கு முன்னாடி ஏன் கத்துறானுங்க அவனுங்க கட்சிக்காரனுன்னு புரியல.
ஆமாம், அதாவது எப்படி கத்துறானுங்கன்னா, மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்றப்ப எழுந்து கத்துறானுங்க.
ம் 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 ம்
இவன் வந்து அவர் எதிரியா நினைச்சு சொல்றான்.
ம்
அதுக்கு வந்து தியேட்டர்ல விசில் அடிக்கிற மாதிரி இவனுங்க வந்து விசில் அடிக்கிறானுங்க.
ம்
அவர் பேர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான், உன் பேரு ஜோசப் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயும் போயும் மானங்கெட்ட பையன் எச் ராஜாவே அதை வந்து ஓபன் பண்ணி விட்டாப்ல.
ம்
பேர்ல என்ன இருக்குது, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதுல இருக்குது. நீ வந்து தமிழ்நாடு வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை பார்த்து சொல்றிய, அந்த வேற மாதிரியை வந்து உருவாக்குனது யாரு?
ம் ம்
இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லிட்டு பேசுறிய, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நீ வந்து நடத்தினியா?
ம்
உங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் வந்து நடத்தினாரா?
இல்ல, அவரா பங்கெடுத்திருப்பார்.
ம் அதுக்கு கூட எந்த ஆதாரமும் கிடையாது.
அவராவது இல்ல இல்ல எயிட்டிஸ்ல வந்து நடந்ததுல அவர் கண்டிப்பா பங்கெடுத்திருப்பாரு.
ம் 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 இல்ல புஸ்ஸி ஆனந்த் பங்கேற்றாப்லையா, ஆதவ் அர்ஜுனா பங்கேற்றாப்லையா, ராஜ்மோகன் பங்கேற்றாப்லையா, மற்ற தற்கூரிகள்லாம் பங்கேற்றாங்க.
இல்ல இப்ப போனே ம்
நீங்க என்னடா பண்ணீங்க இந்த ஊருக்கு? நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு நாற்பது ஐம்பது படம் நடிச்சிருப்பியா? அந்த படத்தினால யாருக்கு என்ன பிரயோஜனம்?
ம்
அதை தவிர்த்து நீ என்ன பண்ணிருக்க? நீ நீ ஒரு நடிகை, அதை தாண்டி உன்னுடைய சமூக அக்கறையை இத்தனை ஆண்டுகளாக எந்த இடத்துலயாவது காட்டியிருக்கிறியா? நீ வந்து நான் தமிழுக்கு இதை பண்ணியிருக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு இதை பண்ணியிருக்கிறேன், மக்களுக்கு இதை பண்ணியிருக்கிறேன், ஏதாவது சொல்லு. விஜயகாந்த் கிட்ட கூட ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருந்தது, உங்ககிட்ட என்ன இருக்குது?
இல்ல இவன் இவன் எதிர்க்கிற நீட் எதிர்க்கிறப்ப, இல்ல இந்த ஜல்லிக்கட்டை எதிர்க்கிறப்ப, ஈவன் இந்த மீனவர் போராட்டம் எதிர்க்கப்பனா இவன் வந்து ரொம்ப சப்டிலா அதை இது பண்ணான். இவர் இவர் சில இவர்களை அனுப்பீட்டா, அதான் பீட்டாவை வந்து இவர் சொல்றாராமா.
ம் ம்
அதுக்கப்புறம் நீட்டுக்கு வந்து அதையும் ஸ்ட்ரைட்டா வந்து சொல்றது இல்லை.
ம் ம்
மீனவர் போராட்டம்னு இவன் நடிகரா இருந்து பேசும்போது அங்க போய் நாடு வேட்டைக்காரங்க பாட்டு சூப்பரா வந்திருக்கு, அந்த பாட்டு பா நான் என்ன இன்னைக்கு பாடியிருப்பான்னு நினைச்சேன் அவன்.
ம் ம் நான் அடிச்ச தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன்னு ஏதாவது வந்து பாடி எதையாவது உளறிட்டு போறது இதே வேலை.
அதெல்லாம் வந்து அதான் நல்லா இருந்திருக்கும்.
ஆ
இல்ல எவ்வளவு இந்த இதுக்கு பேரு ஹிப்போக்ரைட் அப்படிங்கிறது தான் அது.
ம் ம்
இப்போ எனக்கு சொல்லவே சங்கடமா இருக்கு.
ம் சொல்லுங்க, பரவாயில்ல.
நான் அண்ணாவெல்லாம் படிச்சு தொலைஞ்சு எனக்கு வந்து கடுப்பா வருது.
ம்
அண்ணா எப்படி ஆட்சிக்கு வந்தாருன்ற ஒரு வழி இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
அவர் இங்க காமராஜரை மட்டும் டார்கெட் பண்ணல, அவர் அடிச்சதெல்லாம் நேருவை
ம் அவர் அடித்தா எல்லாமே டானு தான்.
எல்லா டான் தான்.
ம் எல்லாரும் டானு தான்.
உண்மையை சொன்னா எல்லாரும் டான் தான். அவர் அவர் ஒருத்தருக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்திய ஒன்றியமே அவருக்கு எதிராக நின்றுச்சு.
ம் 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 ம்
அப்பயும் அவர் நின்னாரு. அந்த கட்சியோட வாரிசு இவர் யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
ஸ்டாலின் நீ சொல்றிய, அவரு போய் வரலாறு புரிஞ்சுக்கிட்டு வா.
அவர் பேர் மட்டும் வீரம் இல்லடா, அவர் பேர் மட்டும் வீரம் இல்லை, மீசா தழும்பு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து இருக்கு வரலாறு.
ம் மீசா வரலாறு. நீ வந்து ஜெய
நீ என்னைக்கு பிறந்த? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல பிறந்திருப்ப.
ம் ம் இல்ல இவ இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து ஜெயலலிதா வந்து ரொம்ப பெருசா
அப்ப அவர் ஜெயில இருந்தாரு. அவர் மிசால ஜெயில இருந்தாரு. யாருங்க அவன் ஆதவ் அர்ஜுனா? இல்ல கேட்கிறேன் நான், யாரு அவன்? அவன் யாரு? அவன் அவனோட ரோல் என்ன? அவன் ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கர்.
ம்
அவனை வச்சுக்கிட்டு நம்ம ஆதவ் பிரதர் சொல்றாரு, நம்ம இந்த பிரதர் சொல்றாரு, அந்த பிரதர் சொல்றாரு, அவனுங்கெல்லாம் சொல்லி என்னடா ஆக போகுது? அவனுங்க யாரு? அவனுக்கு முதல்ல அவனுங்க அவனுங்களால தமிழ்நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? தமிழ்நாட்டு மக்களுக்கும் இவனுங்களுக்கும் என்ன சம்பந்தம்? எங்கேயோ இருந்து வந்த பொலிட்டிக்கல் புரோக்கர்கள் ஒவ்வொரு கட்சியா மாறி போய் புரோக்கர் வேலை செய்யற புரோக்கர் நாய்.
இல்ல
நீ உன் மேடையிலேயே ஒருத்தனை உட்கார்ந்து உட்கார வச்சிருக்கிற, நிர்மல் குமார்னு உட்கார வச்சிருக்கிற, அவன் ஹிஸ்டரி தெரியுமா அவனுக்கு?
ம் அவன் எவ்வளவு சங்கி வேலை பண்ணியிருக்கான் தெரியுமா? நீ வேங்கை வயலை பத்தி பேசுறியே, வேங்கை வயல்ல கலந்தது யாருன்னு முத முதல்ல வீடியோ போட்டதே அவன் தான் இல்லையா?
ம் ம் ம்
திமுக காரனா எவனுமே செய்யல, அவன் தான் சொன்னான்.
ட்விட்டர்ல போய் பாரு, அவன் வந்து அண்ணாமலைக்கு என்னெல்லாம், edappadi க்கு என்னெல்லாம், இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது.
ஆ ம் ம்
முதல்ல அவனுங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீ வந்து அரசியல் பேசு.
இல்லைங்க, அந்த கட்சியில அவனை தவிர எல்லாருமே ஹை லெவல் கமிட்டியில இருக்கவன் அவுட் சோர்ஸ் பண்ணுவேன், இன்க்ளூடிங் ஸ்போக்ஸ் பர்சன் முதற்கொண்டு.
ம் எனக்கு தெரிஞ்சு அங்க இருக்கிற ஒரே ஜென்யூனான ஆளு புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான்.
ஆ அவன் ஆதவ் அர்ஜுனா இங்க இருந்தான், திமுகல இருந்தான், திமுகல இருந்ததா சொல்றான், இருந்தான் இருந்து சொல்லிக்கிறான்.
ஆமா, அப்படின்னு அவன் சொல்லிக்கிறான். ம்
ஆனா எந்த பார்ட்டி பொசிஷன்லயும் இல்லை. இங்க இருந்து விசிகா போனான், விசிகால இருந்து இந்த இந்த இது ஒரு பார்ட்டி பொசிஷன்ல இருந்துட்டு திமுகவை அட்டாக் பண்றான், அந்த தலைவருக்கு எதிராக பண்ணான்.
ம் பேசிக்கலா ஒரு பார்ட்டி பொசிஷன்ல இருந்தாப்ல, அங்க இருந்துகிட்டு அந்த தலைவருக்காக பிரச்சனைகளை செஞ்சவன்.
இப்ப அங்கேருந்து உன் கட்சிக்கு வந்திருக்கான்.
ம்
அவன் வந்து இப்ப திருமாவை அடிக்கிறான், திருமாவை வந்து இது பண்றாரு, திருமாவை வந்து ஜெயிக்க முடியல.
ம்
வைகோவை எப்படி டம்மி பண்ண மாதிரியோ விசி விசிகா வரலாற்றிலேயே ஆறு எம்எல்ஏ இரண்டு எம்பி அப்படின்னு அவங்க ஸ்ட்ரைக் ரேட் அதிகமா இருந்து அங்கீகாரம் பெற்றிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் திமுக காரணம் ஒரு பெரும் காரணம்.
ம் ம் இன்னைக்கு வந்து மாநில கட்சியாக இருக்காங்க, அங்கீகாரம் பெற்று இருக்காங்க. ம்
அதை வந்து ஒரு அறுபது சதவீதம் திமுக காரன், இருபது சதவீதம். ம் ஆமா, ஒண்ணு இல்லை.
சிதம்பரத்துல அடி வாங்கினவன் திமுக காரணம் தான். பானை சின்னத்துக்காக அடி வாங்கினவன் திமுக காரணம் தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல பானை சின்ன வரைஞ்சவங்க வீட்டுல எல்லாத்துலயும் பாமக காரணம் வீடு வீடா அடிச்சாங்க, வரைஞ்சவங்க வீட்டுல அடிச்சாங்க.
அதிமுக பாமக காரனுங்க போய் வீடு வீடா போய் அடிச்சானுங்களே. ம்
திமுக பானை சின்னத்தை வந்து திமுக இதுல வரைஞ்சாங்க திமுக காரன்லாம், மேல கருப்பு கீழே சிவப்பு அப்படின்னு. நீ நேத்து வந்த நாய்டா நீ.
திமுக தலைவரும் சரி, திமுகவுடைய இளைஞரணி செயலாளரும் சரி, அண்ணன் திருமா தோத்தா நாங்க தோத்தா மாதிரின்னு போய் அந்த மக்கள்கிட்ட பேசணும்.
ம் ம் ம்
அவங்க நீ வந்து அவரு அவருக்கு வந்து நீ வந்து இது பண்றியா?
ம் அவரு பத்தொன்பது எலெக்ஷன் ஞாபகம் இருக்கு, எல்லா இடத்துலயும் இந்த தொகுதியில் ஸ்டாலினே நிற்கிறேன் என்று பொருள் அப்படின்னாரு.
ம்
ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் தலைவர் கலைஞரே நிற்கிறான்னு சொன்னார், அது சிதம்பரம் தொகுதி.
ம்
அவங்கக்குள்ள அவ்வளவு ராப்போ இருக்கு.
ம்
நீ வந்து உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனைனா எனக்கு ஒரு சந்தேகம், இவன் ஏதோ திருடி மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
ஏதோ ஏதோ வகையா மாட்டிக்கிட்டான், அதுதான்.
ஆ இப்போ இந்த தர்மபுரியோட எக்ஸ் எம்பி செந்தில் ஒரு தடவை சொன்னார், ஞாபகம் இருக்கா?
அதனாலதான் வந்து ம் ம் ம்
இவங்க வந்து லாட்டரியை கொண்டு வரணும்னு சொன்னப்ப திமுக கவர்மெண்ட் ஒத்துக்கல, திமுக அதுக்கெல்லாம் வந்து ஒத்துக்கலன்றப்ப இவன் வெளில போறான் இல்லையா?
ம் ம்
அப்ப உன்னோட இதை கொண்டு வரதுக்கு தான் இது பண்ற. இல்ல லாட்டரி எதிர்ப்பு, இந்த ரேஸ் கோர்ஸ் எதிர்ப்புங்கிறது வந்து இப்ப இருக்கிற தலைவர்கிட்ட இல்ல, அண்ணா காலத்துல இருந்தே இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்தே இருக்கு அது பிரிவு. ம்
இப்போ இந்த ரேஸ் கோர்ஸை மூடுறதுக்கு எவ்வளோ எவ்வளோ போராட்டம் நடந்ததுன்னா எழுபத்தி மூணுல இருந்து இருக்கு.
ம் சாட்சியா இன்னுமா சிலை நிக்குது மவுண்ட் ரோட்ல, போய் பாரு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோ.
கடைசியா இப்பதான் வந்து ஆ ஆ ம்
அதுக்கப்புறமா யார் உச்ச நீதிமன்றத்துக்கு போனது, உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது யாருடைய ஆட்சியில அவங்களுக்கு விட்டு கொடுத்தது, அதற்கு பிரதிபலனா அவங்க என்ன பெற்றாங்க, இதெல்லாம் இருக்கு.
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து இத்தனை வருஷமா சினிமால நடிச்சிட்டு புதுசா வந்து ஒரு ஜோர்ல கட்சி ஆரம்பிச்ச உனக்கு தெரியாது.
இல்ல ஆயிரம் ரூபா வேணும்னு நான் கேட்டேனா, இலவச பஸ் பயணம் வேணும்னு நான் கேட்டேனான்னு ஒரு பொண்ணு பேசுது.
ம் செருப்பால் அடிக்க வேணாம்.
உனக்கு கேட்கறதுக்கு இல்ல.
ஆ
அதாவது ஜெயரஞ்சன்ட்ட வந்து மறக்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க.
ம்
நீயா நானால வந்து நீங்க கொடுக்குற அரிசியெல்லாம் கோழி திங்குது, ஆடு திங்குது, திங்கட்டும் உனக்கு என்ன அப்படின்னு.
ஆ உனக்கு என்ன? ஆமா உனக்கு என்ன?
உனக்கு என்ன, உனக்கு என்ன, அந்த கோழியை அவன் திம்பான்.
ஆ நீ யாரை இழிவுபடுத்துற? நீ இலவச அரிசியை வந்து கோழி திங்குதுன்னு சொன்னா நீ யார?
அப்ப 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 வந்து இது இது வந்து ஒரு கிளியர் எவிடென்ட்னு.
ம்
அதாவது மகாராஷ்டிரால எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி ஆயிரம் ரூபா ஸ்கீமு BJP காரன் கொடுத்தான், BJP ஷிண்டே ஃபேக்ஷன் கொடுத்தது.
ம் ம் ம்
எலெக்ஷன் முடிஞ்சுதா, இப்போ அந்த ஆயிரம் ரூபாய் இதை வந்து கம்மி பண்ணிட்டான்.
ம்
அதாவது பெனிஃபிஷரிஸை வந்து கம்மி பண்ணிட்டான்.
கம்மி பண்ணா
அப்போ BJP அதிமுக கூட்டணி வந்தாலும் இவங்க சொல்ற இந்த இந்த த தருதலைங்க வந்தாலும் இவங்க கை வைக்க போறது இலவச பேருந்து பயணத்திலையும் இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம்லையும். இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் ஏன்னா
இல்ல நான் ஆட்சிக்கு வந்தா இதையெல்லாம் செய்வேன்றான்.
ம்
எதையெல்லாம் செய்வேடா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நான் நல்லது செய்வேன், நான் வந்து சமத்துவத்தை பேணி காப்பேன், ஏதாவது ஒன்று கிளியரா சொல்லு, உன்னோட ரூட் என்ன, நீ நல்லது செய்வேனா என்னென்ன நல்லது செய்வ அதை சொல்லு.
ம் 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 ஏழு பாயிண்ட் போட்ட ஏழு பாயிண்ட் போட்டார் மார்ச் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ம்
இந்த இதான் என்னோட லாங் டைம் விஷன் அப்படின்னு.
ம்
அதுபடி தான் போயிட்டு இருக்கு. திரும்பி திரும்பி சொல்றது நீட்டை தவிர எல்லாம் திமுக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது.
ம்
இன்னொன்னு நீட் ஒன்று, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் ரெண்டு மட்டும்தான். மற்றபடி எல்லாத்தையும் வந்து முடிந்த அளவு செய்து விட்டார்கள்.
செய்தாச்சு.
அதாவது நிறைவேற்றியாச்சு.
எண்பத்தஞ்சு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றியாச்சுன்னு சொல்லியிருக்காரு.
ம் இப்ப வரையும் இப்ப இப்ப வரையும் நாற்பத்தி மூணாயிரம் கோடி ஒன்றிய அரசு தர வேண்டியது இருக்கு இல்லையா?
இன்னமும் ஆட்சி ஓராண்டு காலம் இருக்கு. ம்
இவங்க வந்து எஜுகேஷனுக்கு மட்டும் தரல, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தரல. இப்ப வரையும் நம்ம பேரிடர் நிதியா கேட்டது பேரிடர் நிதி கொடுக்கல, சொந்த காசை கொடுத்தது. ரெண்டாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம்ன்றத ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பேரிடர் இருந்தது தமிழ்நாடு அரசு ஏற்று நடந்தது. இதுவே வந்து ஆந்திராக்கும் பீகாருக்கும் குஜராத்துக்கும் இவங்க கொடுக்குற பேக்கேஜ் எவ்வளவு பேக்கேஜ், எப்படிப்பட்ட பேக்கேஜ், இதையெல்லாம் கேட்க முதுகெலும்புள்ள ஒரு ஆள் தான் நீ சொன்ன அந்த வீரமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
கரெக்டு.
அதான் நீ வந்து பெரிய ஜாம்பவான சினிமால காமிச்சுக்கலாம்.
ம்
நீ வந்து ரஜினியோட அதான் அந்த ஆதவர்ஜுனா சொல்றல, முப்பது வருஷமா சினிமாவை கட்டி ஆண்டவர் அப்படின்னு.
ம் ம் ம்
அவன் சினிமாக்கு வந்து நான் தொண்ணூத்தி ரெண்டுல வந்தான்.
இரண்டுல வந்தாவுல. ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடுத்துக்கிட்டு அவ்வளவு வருது.
நாளைய தீர்ப்பு ஃபர்ஸ்ட் படம் ஃபெயிலியர்.
ஆ
ரெண்டாவது படம் விஜயகாந்த் உனக்கு வாய்ப்பு கொடுத்து உனக்காக வந்து நடிச்சு கொடுத்து செந்தூர பாண்டியில நீ ஹிட்டு.
ம் ம் ம்
மூணாவது ரசிகன் ஹிட் ஆச்சு. ரசிகன் ஹிட் ஆனதுக்கு அந்த படத்துல வந்து நிறைய கவர்ச்சிகரமான நிறைய நிறைய விஷயங்கள் இருந்தது. உனக்கே அந்த படத்துல ரொம்ப பிடிச்ச காட்சின்னு ஒரு காட்சியை சொல்லுவ நீ.
ம்
நீ வந்து காதலியுடைய தாயாருக்கு வந்து முதுகுல சோப்பு போட்ட ஒரு காட்சியை வந்து சொல்லுவ நீ.
ம் ம்
அப்படிதான் நீ சினிமாவுக்கு வந்த. நீ உன்னை சில நல்ல இயக்குநர்கள் எடுத்து பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை, இது மாதிரி படங்களாக கொடுத்து உன்னை ஒரு நடிகன் ஆக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணார்கள்.
ம் ம் ம்
அதுதான் காரணம். ரஜினி கமல் எரா வந்து கொஞ்சம் டவுன் ஆகி இருந்த ஒரு பீரியட்ல அடுத்த கட்ட அடுத்த தலைமுறை நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் அஜித்தும் மேலே வந்தீங்க.
நீயும் ம் ம்
ஆனால் இது மட்டுமே நீ இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் வந்து இதுவாயிடாது, வேலிடேட் பண்ணதா ஆயிடாது.
ம் இல்லை, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி
உன்னுடைய படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிச்சு, அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் டிஎம்கே வெஸ்ட் டிவிகேங்கிறீங்களே, நீ இதே தைரியத்தோட ஏன் ரெண்டு மாசம் முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில் போட்டி போட்டிருக்க வேண்டியதானே?
ம்
ஏன் உன் பவுசு தெரிஞ்சிடும்.
அதுதான் சொல்றேன்.
ஆ
நீ வந்து அப்படின்னா அதிமுக வேணா ஒன்றுத்துக்கும் இல்லாத ஒன்றுத்துக்கும் உதவாத வெட்டி கட்சி நீ நினைக்கிறியா?
ம் ம் ம்
ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை அப்படின்னு நினைக்கிறியா?
ம்
இங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகள்லாம் இருக்குது.
ம்
ஏன் நாம் தமிழர் உன்னை விட பெட்ரு.
ம்
சீமா ஒரு வெட்டி, அது நமக்கு தெரியும்.
ஓட் பர்சன்டேஜ்ல சொல்லுங்க.
எப்படி இருந்தாலும் seeman உன்னை விட பெட்டர் தான், அதை வந்து சொல்ல முடியும்.
ம்
ஏன்னா வந்து seeman வந்து அந்த ஆளுடைய கேரியர் சினிமாவில் ஸ்டார்ட் ஆன காலத்துல இருந்து ஏதோ ஒன்று அவருக்கு தெரிஞ்சதை வந்து மேடைகளில் பேசி இருக்கிறாரு, பல விஷயங்களை வந்து பல விஷயங்களுக்காக போராடி இருக்கிறாரு. அது சரியோ தவறோ ஏதோ ஒரு வகையில மக்களோட அந்த ஆள் கனெக்டா இருந்திருக்கிறார். நீ என்னவா இருந்த? நீ நீ உன் தலைவா படம் ரிலீஸ் ஆகலன்னு சொல்லிட்டு நீ கொடநாட்டுக்கு போயிட்டு அங்க அந்த பொம்பளை உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காம போயஸ் கார்டன்ல போய் காலில் விழுந்து எப்படிலாம் வந்து நீ வந்து படத்தை இது பண்ண.
கொடநாட்டுல ம் ம்
மாஸ்டர் படம் எடுக்கிறப்ப நெய்வேலியில் ஷூட்டிங்கு, ஒரே ஒரு ஐடி ரெய்டு, பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தல்ல, போய் amitshah போய் பார்த்தல, நீ போய் டெல்லியிலலாம் உன் தொடர்புகள் எல்லாம் பார்த்து உன்னை காப்பாத்திக்கிட்டல, இதுதான் உன்னுடைய பூஷி.
ம் ம்
ஆனா நீ எதிர்க்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அந்த வரலாறு என்னன்னு உனக்கு தெரியாது, உங்க அப்பாவுக்கு நிச்சயமா தெரியும்.
இல்ல, இந்த மன்னராட்சியை ஒழிச்சு விட்டு மக்களாட்சி தானே கொண்டு வரணும்னு சொல்லணும்.
அவர்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கோ. ம் ம்
நம்மளுடைய மன்னரை மன்னராக்குவோம்ங்கிறான்.
ம் யா யார் சொல்றது?
அந்த எட்டு அடிக்கு கால் வச்சிருப்போல அவன் சொல்றான்.
ஆதவ அர்ஜுன் சொல்றாப்ல.
ம்
அதான் யாரு எதை சொல்றது அப்படிங்கிற ஒரு விவஸ்தையே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது.
ம் ம்
இந்த ஷோ ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே வந்து கொதிச்சு போய் தான் வந்து பேசிட்டு இருக்கிறோமே தவிர்த்துட்டு, ஏன்னா ஒரு அருகதையே இல்லாத ஒருத்தன் வந்து நம்ம முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறான்.
ம் ம்
அவனுக்கு வந்து ஒரு ஊடக வெளிச்சம், அவன் ஒரு சினிமாக்காரங்கிற ஒரே காரணத்துக்காக கேமரா வாங்க எடுத்துட்டு போயிட்டு இந்த ஊடகங்கள் வந்து படம் பிடிச்சு அதை ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ஏங்க எட
இது எந்த வகையிலும் நம்ம ஜனநாயகத்துக்கு வந்து ஏற்ற விஷயம் கிடையாது.
edapadi நமக்கு டைரக்ட் ஆப்போசிஷன் கட்சி தான் கட்சி தான். ஆனால் ஒரு நாள் மைக்க பிடிச்சி என்ன திமுக ஸ்டாலின் எல்லாம் கதறல் சத்தம் அதிகமா இருக்குன்னு கேடு
ஏங்க பொதுக்குழுனா என்னன்னு தெரியாம அவன் நடத்தி கிடக்குறாங்க. பொதுக்குழுனா ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும், ஒரு இலக்கு என்ன, ஒரு கட்சிக்கு வந்து அடுத்த கட்ட இலக்கு என்ன, பயணம் என்ன, அதை தீர்மானிக்கக்கூடியதா பொதுக்குழு.
போ. ம்
அதுக்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் அறிவு இருக்கிறவர்களா இருக்கணும். தலைவன் தற்குறின்னு தெரிஞ்சு போச்சு.
ம் ஏ இந்திய ம்
கட்சியில இருக்கிறவங்க பூரா தற்குறியா இருக்கிறான். எழுந்து எழுந்து கையை தட்டுறான். ரோகிணி தேட்டர்ல கையை தட்டி விசில் அடிச்சுட்டு உட்காந்து கிடப்பான்ல, அந்த மாதிரி பண்ணி கிடக்குறான். கொஞ்சம் விட்டா முன்னாடி கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுவானுங்க போல இருக்கு, பட்டாசு வெடிப்பானுங்க போல இருக்கு.
அதாவது பாக முகவர்னா என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றான்.
ம்
யாரு? நிர்மல்குமார். என்னன்னா அவன்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்குமா, அவங்க வீட்டுல இருக்கவங்களோட ஓட்டர் ஐடியும் இருந்ததுன்னா வெரிஃபை பண்ற, இவ்வளவுதான் பாக முகவர் வேலையா?
ம்
என்ன இவ்வளவு ஈஸியா இருக்கிறது பாக முகவர் வேலைன்ற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் பல ரகசியங்கள் இருக்கு தம்பி.
ம்
பூத் கமிட்டிங்கிறது எப்படி இயங்கும், எதுக்காக அது நியமிக்கப்பட்டது, அதெல்லாம் பல ரகசியங்கள் இருக்கு.
ம் ம் அதெல்லாம் ஆதி ம் ம்
திமுகவோ அதிமுகவோ அவ்வளவு ஈஸியா இந்த மண்ணை இத்தனை வருஷமா வந்து ஆண்டு இல்ல.
ம்
அவங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். நீ புதுசா வந்திருக்கிற, புதுசா வந்திருக்க குழந்தை பையன், உனக்கு வந்து இதெல்லாம் வந்து ஆனா ஆவனால இருந்து சொல்லி கொடுக்கணும்.
ம் குழந்தை பையன்,
சொல்லி கொடுத்தாலும் அதை புரிஞ்சிக்கக்கூடிய அறிவு உனக்கு கிடையாது, உன் கட்சிக்காரனுக்கு கிடையாது.
ம்
உங்ககிட்ட கொஞ்சம் காசு இருக்கு போல இருக்குது, அதை வந்து நீ வந்து என்ன வாழ் பண்ணிட்டு போ.
ம் அவன் காசு இல்லை. ம் அதாவது எட்டடி கால காசு தான் அவ்வளவும் போது போல. ஓகே, மீண்டும் அடுத்த பூமரில்.
இன்னும் நிறைய விஷயங்களோட நம்ம சந்திப்போம்.
பாய்.
Give me the f I'm sick of hearing.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the f***ing type.
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.